உத்தியோகத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமாக அமைந்து கொண்டிருக்கிறது. மேஷ ராசிக்கு இந்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தில் சனி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் வந்து ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக கொடுத்துருவார். அதனால் யோகத்தை கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்தில் பாவி இருக்கிறாங்க, இருந்தாலும் அது குருவுடைய ஸ்தானம்ன்றதுனால அதனுடைய தன்மை வந்து அவருக்கு மாறுபட்டு இருக்கும். அதனால் நிறைய வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஆமாம், தூர தேசத்துக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா கண்ணு மூடிட்டு போய்க்கினே இருங்க. இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டரை ஆண்டுகள் வந்து அப்போ வீடு நீங்கள் ரெண்டு பேரும் வேடந்தாங்கல் பறவை மாதிரி வந்து வந்து போகிற மாதிரி சூழ்நிலை அமைச்சிக்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் கரெக்டாக நடக்குது, அந்த சனி கிரகத்தினுடைய யோகம் நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூன்றாம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய காலங்கள் வரையுமே நீங்கள் வந்து முதியோர்களை மதிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப அவச்சொல்லுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் பெரியவங்க சொல்லும் பொழுது எதிர்த்து பேசாமல் விதண்டாவாதம் பண்ணாமல் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டுண்டு நடந்துக்கோங்க. அது உங்களுடைய கால நேரையை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை காட்டி கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய சுக்கிரன் ரெண்டில் இருக்கிறதுனாலையும் அவர் உங்களுடைய ஏழுக்குண்டான அதிபதியும் கூட. அதனால் பெண்களால் பிரச்சனை வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். பெண்களுக்கு ஆண்களால் பிரச்சனைகள் வளர்க்கும். அப்போ ஒரு வேலை வாய்ப்பில் செய்கிறோம் அப்படின்னா